அப்படியெல்லாம் வந்து என்ன செய்வாரு சொல்றது இவருடைய வழக்கம். எந்த அடிக்கடி முஆவியாவுக்கும் இவருக்கும் மோதிக்கிட்டே இருக்கும். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கவர்னரா இருக்கிறாரு. கவர்னரா இருந்தாலும் இவரை மக்கள் மதிக்கக்கூடியவரா இருக்காரு. என்னட்ட ஆதி காலத்துல வந்தவங்க, சீனியர், ரொம்ப முந்தைய பெருந்தியாகம் பண்ணவங்க அப்படிங்கிற வகையில இவரை ரொம்ப மதிக்கப்படக்கூடிய நிலையில இருக்காரு. அதனால இந்த மாதிரிலாம் அடிக்கடி நடக்கும். சில விஷயத்துல முஆவியாவே ஜகா வாங்கிடுவாரு. மக்கள் எல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு இந்த விஷயத்துல நான் தப்பா சொல்லிவிட்டேன், உபாதா வந்து என்னையெல்லாம் விட முக்கியமான ஆளு, ரசூலை பற்றி நல்லா தெரிந்தவர், அவர் சொல்றதுதான் சரி, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சிலதுலாம் முஆவியா அப்படி செஞ்சிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு மதிக்க தகுந்தவரா இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல வந்து அந்த என்ன விஷயம்ங்கிறது Hadhees ல கிடைக்கல. ஒரு விஷயத்தில் ரெண்டு பேருக்கு மோதிக்கொள்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கும் உபாதா பின் சாமித்துக்கும் மோதிக்கிறது. மோதிக்கிட்ட உடனே அப்ப அபூ ஹுரைரா வந்து காம்ப்ரமைஸ்க்கு வர்றாரு. அபூ ஹுரைராவும் அங்கதான் இருக்காரு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த ஷாம்ல தான் இருக்கிறாங்க. அவர் உபாதாவை பார்த்து, உபாதாவை ஏன் இந்த மாதிரி நீங்க வந்து மோதிக்கிட்டு இருக்கணும், அவர் என்ன ஒரு கவர்னர் இல்லையா, கவர்னரோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிட வேண்டியதானே, எதுக்கு வரணும்னு உடனே அவங்க சொல்றாங்க அபூ ஹுரைராட்ட, யா அபா ஹுரைரா இன்னக்க லம் தகும் மஅனா இது Bayan ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உறுதிமொழி எடுத்தோமே, அப்போலாம் நீ இருக்கலையா, உனக்கு என்ன தெரியும்? அவர் சொல்றாரு, நாங்க ஒரு உறுதிமொழி எடுத்தோமே, அப்போலாம் நீ இருக்கல, நாங்க என்ன உறுதிமொழி எடுத்தோம் உனக்கு தெரியுமா அப்படின்னு ஞாபகப்படுத்துறாரு. நாங்க ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு உறுதிமொழி எடுத்தோம். அந்த உறுதிமொழியில வந்து நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படணும், பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடாது, நல்லதை ஏவணும், கெட்டதை தடுக்கணும், அல்லாஹ் விஷயத்துல வந்து பொய்களை சொல்லக்கூடாது, சத்தியத்தை சொல்லும்போது யாருக்கும் வந்து பயப்படக்கூடாது, மதீனாவுக்கு ரசூல்லா வந்து அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்கள காக்கணும். இதுதான் ரசூல்லாட்ட நாங்க எடுத்த பையத். இதுக்கு மேல வந்து நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதிமொழி எடுக்கல. இந்த ஆள் அதுக்கு மேல எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்டயே நாங்க எடுத்த உறுதிமொழி என்ன, இவ்வளவுதான், தலைவருங்கிற முறையில இவ்வளவுதான் எடுத்திருக்கிறோம். இவர் என்ன பண்றாருன்னா, அவர் என்ன சொன்னாலும் நாங்க கேட்கணும்னு நினைக்கிறாரு. அவர் 100% அவருக்கு தப்பா சொன்னாலும் கேட்கணுன்ற அளவுக்கு அவர் வர்றாரு. இப்படி நாங்கள் எல்லாம் உறுதிமொழி எடுக்கலன்னு சொல்லி அவர் மறுத்துறாரு. உடனே முஆவியா என்ன பண்றாங்கன்னா, இவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதுறாங்க. இந்த ஆளு எனக்கு வந்து ரொம்ப குழப்பத்தை உண்டாக்கி போடுறாரு, சாம்பல கொத்தனை என்னை மதிக்க மாட்டேங்கிறான் சிரியாவுல, இவர் வந்துகிட்டு எதிராக இருந்தாலும் இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கம்ப்ளைண்ட் பண்ணி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. அனுப்பின உடனே உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னா, அவர் சொல்றாரு, ஒண்ணு அவர்கிட்ட பொறுப்பை படைச்சிருங்க, அவர் வந்து பார்க்கட்டும், என்னைய விட்டுருங்க, இல்லைன்னா அவரை வந்து நீங்க கூட்டுக்குங்க, நீங்க மதீனாவில கூட்டிக்கணும் வச்சுக்கிறீங்க உங்க கண்ட்ரோல்ல, இங்க தயவு செய்து அவரை வைக்க வேணாம் அப்படின்ற உடனே உஸ்மான் ரலியல்லாஹு வந்து என்ன செஞ்சாங்க, அவருக்கு திருப்பி அனுப்புங்க, மதீனாவுக்கு அனுப்பிடு அப்படின்ட்டாங்க. மதீனாவுக்கு வந்த உடனே நேர இவர் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவரு உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹுங்க போறாங்க.
போனா அது சொல்றாரு, போகும்போது அங்க போனா அந்த சாபிக்கீன்கள் இருக்கிறாங்களே, சாபிக்கீன்னா ஆதிலேயே வந்தவர்கள், Islam த்துக்கு வந்தவங்க இருக்காங்களே, அவங்கள ஒருத்தரை கூட காணோம். எல்லாம் நேற்று வந்தா முந்தா நாள் வந்தாலும் சுத்திக்கிட்டு நிக்குது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒழுங்கா நிர்வாகம் பண்ணலங்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆதிலேயே உசுரை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து ஒருத்தர் பக்கத்துல வச்சிருக்காருன்னு ஒருத்தரையும் காணோம். அந்த மாதிரி ஆள்ல ஒரு ஆள் தான் உஸ்மானோட இருந்தாங்க, ஒரே ஒருத்தர் தான் இருந்தாரு. பாக்கி எல்லாம் வந்து யாருமே தெரியாத ஆட்கள்லாம் அவங்களுக்கு ஆலோசனை ஆயிட்டாங்க. இந்த நிலையில் அவர் உள்ள நுழைகிறார். ஒருத்தரை கூட காண முடியல, பழைய ஆட்களை யாரையுமே காணோம். எல்லாத்தையும் விட்டுவிட்டு எல்லாம் யாருமே தெரியாத ஆட்கள்னா மந்திரி, ஆலோசகர், பிஏ இப்படி எல்லாம் நியமிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு கடுப்பு. நேர உள்ள போறாரு. போன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்ன செய்யறாங்க, பயப்படவே இல்லை, நேர மன்னர்லாம் தலைவர்லாம் பார்க்கல. போன உடனே மாலனா உலக்க உபாதா, என்ன என்ன உனக்கு நமக்கு ஏன் இப்படி மோதிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி நேரடியா விசாரிக்கிறாரு. உடனே உபாதா ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, என்னடா இவர் எடுத்த உடனே குற்றம் சுமத்துற மாதிரி என்ன நினைச்சு கூட கேட்க மாட்டேங்கிறாரு, ஏன் இப்படி வந்துட்டு இருக்குன்னு இவர் மாவியா சொன்ன மாதிரியே இவர் சொல்றாரு. என்ன உடனே வேகமா வெளியே வர்றாரு. மக்களை எல்லாம் கூப்பிடுறாரு, மக்களே மக்களை உடனே மக்கள்கிட்ட வர்றாரு, மக்களே ரசூல் சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுல் காசிம் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபுல் காசிம் என்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். இன்னஹு சயலி உமூரக்கும் பாதி ரிஜாலுன், எனக்கு பிறகு சில பேர் உங்களுடைய இந்த அதிகாரத்துக்கு வருவார்கள், உங்கள் அதிகாரம் என்ற பொறுப்புக்கு வருவார்கள். அவர்கள் யாரிஃபூனக்கும் மா துன்கிரூன், நீங்க தப்புன்னு நல்லா தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நல்லதுன்னு அவர்கள் நினைப்பார்கள். ஓ யுன்கிரூன அலைக்குமா தாரிஃபூன், நீங்க நல்லதுன்னு நினைக்கிறதெல்லாம் தப்புமாங்க, நீங்க தப்புன்னு நினைச்சதெல்லாம் நல்லதுன்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் ஒரு கட்டத்தில் ஆட்சிக்கு வருவார்கள். அப்படி வந்தால் ஃபலா தாஅத லிமன் அஸல்லாஹ தபாரக வ தஆலா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவருக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்றாரு. இவர் சரியில்லை ஆளு, இவர் வந்து நல்லதெல்லாம் கெட்டதுங்கிறாரு, கெட்டவனெல்லாம் நல்லவங்கிறாரு, ஒழுங்கா இவருக்கு இடம் போட தெரியலன்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு எதிராகவே பகிரங்கமா கருத்து சொல்றாரு. அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாதவங்க. அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு ஆட்சி தலைவர், அவரோட ஆட்சி சாம்ராஜ்யம் சாமு சிரியா வரைக்கும் எங்கேயோ போயிருக்குது. அவ்வளவு பெரிய ஆட்சி தலைவரா இருந்தாலும் அந்த சத்தியத்தை சொல்றதுல யாருக்கும் பயப்படக்கூடாதுங்கிறதுக்கு அது அந்த ரத்தத்துல ஊர்னது. அதனாலதான் வர முடிச்சு இவருக்கு. இவர் மாதிரி ஆட்கள்லாம் இந்த 12 பேர்ல ஒருத்தரா எதுக்கு வர முடிஞ்சுன்னு சொன்னா அந்த ஊறி போனது அப்படியே. எவனுக்கு பயம் அதெல்லாம் கூடாது, பயங்கிறது இருக்கக்கூடாது, கடுகளவு கூட பயம் கிடையாது. அந்த மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையாக விமர்சிச்சதுல இவர் ஒரு ஆள். அது மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய பேர் விமர்சிச்சிருக்காங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பலவீனமே அதானே, அவங்களுடைய ஒரு பெரிய பலவீனம் என்னன்னு கேட்டா உறவினர்களை மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து சொந்தக்காரங்களையா அப்படி பொறுப்பு மாவியா அந்த மாதிரி ஆட்களையா எல்லாம் சொந்தக்காரங்க. அதுலதான் இந்த இஸ்லாமிய வரலாறு செஞ்சு போனது. ஒரு அப்பாவி மாதிரி வெகுளித்தனமான ஒரு ஆளு நம்ப முடியாம நம்பாத ஆள்லாம் நம்பி ஏமாந்துருவாங்க. அதை வந்து இவர் வந்து விமர்சனம் பண்றாரு. அந்த காலத்துல விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க.
அப்ப இந்த மாதிரி உபாதா பின் சாமித் அவர்களும் ரொம்ப இஸ்லாமிய வரலாற்றுல, மதீனாவுடைய வரலாற்றுல, ஹிஜ்ரத்துடைய வரலாற்றுல பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படணுங்கிறோம்ல, அப்படிப்பட்டவர்கள் இவர் ஒரு ஆள் உபாதான்னு சொல்லி. அவரெல்லாம் உபாதான்னு எத்தனை பேர் பேர் வைக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். உபாதா அசாதுன்னு வைக்கிறாங்க, வேற ஏதோ ஒரு அசாது நினைச்சுக்கிட்டு வைக்கிறாங்க. அசாது மதனின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அசாதுன்னு வைப்பாங்க. சரி, உபாதான்னு யாராவது வைக்கிறாங்களா? அதை பத்திலாம் யாருமே என்ன செய்யறதில்ல, நினைச்சு கூட பாக்குறது இல்ல. அது மாதிரி தியாகிகளை பத்திலாம். அடுத்தது வந்து அப்துல்லா பின் ரவாஹா. இந்த 12 பேர்ல அப்துல்லா பின் ரவாஹாங்கிற ஒரு பெரிய சஹாபி. இவர் ஹஸ்ரஜ் கோத்திரத்துக்காரரு. இவர் வந்து ரொம்ப பிரபல்யமான கவிஞரும் கூட. அப்துல்லா பின் ரவாஹாங்கிறவர் வந்து பெரிய கவிஞர். அபு ரவாஹா என்று இவரை வந்து சொல்லுவாங்க. இவருக்கு வந்து சந்ததிகள் கிடையாது, வாரிசு இல்லாம இவர் வந்து இறந்து போனவர். இவர் அந்த 12 பேர்ல ஒருவராக இருந்தார். பத்ர்ல கலந்துகிட்டாரு. பத்ருக்கு பிறகு நடந்த எல்லா யுத்தங்கள்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்ட யுத்தமா இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து ஹலீஃபாக்கள் காலத்தில் நடந்த யுத்தமா இருந்தாலும் சரி, ஒண்ணு விடாம கலந்து கொண்டவர். பத்ர்லையும் கலந்துகிட்டாரு. பத்ர்ல இருந்து ஆரம்பிச்சு மொத்தாண்டு ஒரு போர் நடக்குது. அந்த போர்ல வந்து இவர் ஷஹீதாவுறாரு. அது வரைக்கும் வந்து இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடவே கூடவே என்ன செஞ்சவர், இருந்தவர், அந்த மாதிரி உள்ளவர். இவரை வந்து மிக்தாதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, ஆதி காலத்து இஸ்லாமியர்கள்ல ஒரு ஆளு, இந்த 7 பேர் 8 பேர் இருந்தாங்களே, அப்ப உள்ள மிக்தாது. மிக்தாதை தான் இவருக்கு சகோதரராக்குனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லா இப்னு ரவாஹா மதீனாக்காரர் தானே, இவர் ஒரு ஆளை மக்காக்காரர் ஒரு மதீனாக்காரரோட சேர்த்து விடுவாங்கல்ல, அப்படி சேர்த்து விடுறதுக்கு வந்து இவருக்கு கிடைச்சவரும் இவர் மாதிரி தியாகிக்கு அது மாதிரி தியாகி. ஆதி காலத்துல தியாகம் பண்ணக்கூடிய மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் இவரோட அப்துல்லா இப்னு ரவாஹாவோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சேர்த்து வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ரொம்ப தைரியமான ஆளு. ஒரு அசீர் இப்னு ரஃப்ராம் சொல்லி ஒரு யகூதி ஹைபர்ல ஒரு பெரிய படையை வச்சுக்கிட்டு ரொம்ப அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தான். 30 பேர் என் கூட அனுப்புங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போய் ஜெயிச்சுட்டு வந்தார். வெறும் 30 பேர், 30 பேர் குதிரையை ஏற்றி அனுப்புங்க, நான் வந்து வெற்றி கொண்டு வர்றேன்னு சொல்லி அப்படி போயிட்டானவர். நூத்து ஆயிரக்கணக்கெல்லாம் தேவையில்லை. ரொம்ப வாழ் வீசுறது, அம்பு எய்வது, அந்த போர் தந்திரங்கள்லையும் ஒரு கெட்டிக்காரர். ஒரு கவிஞராக இருந்தா அதெல்லாம் இருக்காது பெரும்பாலான கேட்ட கவிஞர்னா கொஞ்சம் கொலையா இருப்பாங்க. இந்த மிகைப்படுத்துற ஆள்கிட்ட வீரம் இருக்காதுங்க. இவர்கிட்ட ஒரு முரண்பாடு என்னன்னு கேட்டா கவிஞரோட வீரம் இருந்திருக்கு, கவிஞராகவும் இருந்திருக்காரு, ரொம்ப பெரிய வீரராகவும் இருந்திருக்காரு. அப்புறம் கைபரை வெற்றி கண்ட பிறகு கைபர்ல வந்து அந்த ஜக்காத்தை வசூலிப்பதற்கு மதிப்பிடுவாங்கல்ல, மதிப்பிடுறேன்னா மரத்தை பாக்குறது, இதுல இத்தனை டன்னு வரும் பேரிச்சம்பழம், இதுல வந்து அப்ப இவ்வளவு வரும், இந்த கணக்கு போட்டு எவ்வளவு வருமானம் வரும்னு முன்னாடி மதிப்பிடுவாங்க. ஜக்காத்தை ரசூலுல்லாஹி வசூலிக்கிறதுக்கு முன்னாடி சில ஆட்களை அனுப்பி, அதாவது பெரிய பெரிய நிபுணருங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், எல்லாத்துக்கும் பிளான். ஜக்காத்து வந்தோன்னு வசூல் பண்றது இல்ல, முதல்லயே இப்ப ஜக்காத்து வந்து 3 மாசத்துக்கு பிறகு வசூல் பண்றாங்கன்னு வைங்களேன், 3 மாசத்துக்கு முன்னாடி ஆள் அனுப்பி கைபர்ல போ, அங்க உள்ள மரங்கள்லாம் பாரு எவ்வளவு தேரும், அதுல அந்த அந்த மழையில அழுகி போறது, கொட்டி போறது, பழுக்காம போறதெல்லாம் கழிச்சுட்டு என்ன எவ்வளவுக்கு சேரும், அதுல ஜக்காத்து எவ்வளவு வரும்னு சொல்லி வருவாயை முன்கூட்டியே பிளான் பண்ணக்கூடியவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு பகுதியிலும் ஜக்காத்து வசூலிக்கும் வந்து அங்கிருந்து எவ்வளவு கிடைக்கும்னு முன்னாடியே கணக்கு போட்டுருவாங்க. அதை வச்சுதான் பட்ஜெட் போடுறது. இவங்க பட்ஜெட்டை போட்டு அப்புறம் வரிய போடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்லயே 3 மாசத்துக்கு முந்தி என்னென்ன கிடைக்குங்கிறதெல்லாம் அவ்வளவு கிளீனா என்ன செய்வாங்க, வகுத்து வச்சுக்கிட்டு கையில இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு தான் தீர்மானம் பண்ணுவாங்க. அந்த கைபர்ல வந்து மதிப்பு போடுற பொறுப்பு இவருக்கு. கைபர்ல போய் என்ன கிடைக்கும்னு சொல்லி ஒரு பொருளாதார நிபுணர் அர்த்தம் இல்ல. இவர் வந்து பெரிய வீரர் மாத்திரம் இல்லாம ஒரு பொருளாதார நிபுணராக இருந்திருக்கிறார். அப்படி கணித்து இன்னதுல இவ்வளவு நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அதுல ஜக்காத்து நமக்கு 20% இவ்வளவு வரும், அதுல 10% இவ்வளவு வரும், இந்த கைபர்ல இருந்து இவ்வளவு ரூபாய்க்கு வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லி முன்னாடியே கணித்து வந்து சொல்லுவார். அந்த பொறுப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி வந்து ஜெயித் இப்னு அர்க்கம்னு சொல்லி ஒரு சஹாபியை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஜெயித் இப்னு அர்க்கம் அவங்க வந்து அனாதையான உடனே இவர் தான் எடுத்து வளர்த்தார். அனாதை குழந்தைக்கு அரவணைச்சுக்கிட்டு இருந்தார். அது மாதிரி உள்ள ஒரு நல்ல கவிஞர், வீரர், ஒரு நல்ல ஒரு பொருளாதார நிபுணர், பெரிய தியாகி யாரு?